அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து என் தங்க வீட்டுக்கு வந்திருக்கேங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு எதிர தெரு முழுசும் வந்து தொட்டாசிணுங்கி செடிங்க, அதாவது டச் மீ not அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அப்படியே படர்ந்து இருக்குங்க. அது நல்ல மருத்துவ பலன்கள் கொண்டதுங்க. இதனுடைய தண்டு பகுதியெல்லாம் எடுத்து நம்ம கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாங்க. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு சுகர் இருக்கவங்களெல்லாம் சுகரெல்லாம் கட்டுப்படுத்துங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ சிறுநீர் பெருக்கினும் சொல்லலாங்க. இப்போ அதனுடைய இலைகள் வந்து இது பாருங்கள், தொட்டால் எவ்வளோ அழகாக சுருங்குதுன்னு பாருங்கள். இதற்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய நிறைந்ததுங்க. இப்போ மன அழுத்தம் இருக்கிறவங்க அதை தினசரி தொட்டாலே மன அழுத்தம் நீங்கும்னு சொல்லுவாங்க. தெய்வீக சக்தியும் அதில் அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம இதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வளர்க்கலாங்க. நானும் வச்சுருக்கேங்க, இப்போ திருப்பி எடுத்திருக்கேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்மளுக்கு தூதுவளைங்க. இந்த தூதுவளை இலை பார்த்தீங்கன்னாக்கா கபத்தை வந்து நல்லா குறைச்சிருங்க. இப்போ நல்ல முள் இருக்குங்க, பார்த்து பத்திரமா எடுத்துக்கணுங்க. இதுவும் அப்படியே படர்ந்து வளர்ந்துருக்குங்க. இதில் ஒரு நாலஞ்சு இலைகளை வந்து நல்லா நம்ம கஷாயம் மாதிரி போட்டு தொடர்ந்து எடுத்துக்கிட்டோன்னா சளி இருமலெல்லாம் சுகமாயிடுங்க. இப்போ தொண்டைக்கட்டு இருக்கிறவங்களுக்கும் இது நல்லதுங்க. ஆனால் வாரத்துக்கு ஒரு முறை மட்டுமே இதை பயன்படுத்தணுங்க. அப்படி பயன்படுத்தினாலே சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி அனைத்தையும் சுகமாக்கக்கூடியதுங்க. இது மாதிரி வயலட் கலர் பூக்கள் வந்து அதில் நிறைந்திருக்குங்க, முள்ளும் இருக்குங்க. ஒரு நாலஞ்சு இலைகளை பறித்து போட்டாலே கஷாயம் போதுமானதுங்க. எல்லா இடமும் பரவி அந்த தெரு முழுசும் இருக்குங்க. நான் அதையும் வந்து எடுத்திருக்கேங்க. மிக்க நன்றிங்க.